கேத்து இந்த ரெண்டு நட்ச ரெண்டு கிரகங்களும் அதாவது ஒரே கிரகங்கள் ஒன்று தலையாகவும் ஒன்று வாலாகவும் கருதப்படுகிறது இந்த ரெண்டு கிரகங்களும் பார்த்தாலேயானால் நூற்றி எண்பது பாகையில ஒன்றுக்கு ஒன்று இருக்கும் இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எல்லாமே எல்லா கிரகங்களும் ஏழு கிரகங்களும் வல அதாவது வலப்புறமாக போகும் வைஸில் போகும் ஆனால் ராகு கேத்து மட்டும் இடப்புறமாக போகும் வைஸில் போகும் இதன் மூலியமாக இவ்வளவு நாள் மீன ராசியில் இருந்த ராகு ப்பொழுது கும்பராசிக்கும் கேத்து ராசியில இருந்தவர் இப்போ சிம்ம ராசிக்கும் வரார் அதாவது பூரட்டாதி நாலாம் பாதத்துல இருந்தவர் பூரட்டாதி மூணாம் பாதத்துக்கு வரார் உத்திர அட உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருந்த கேது உத்தர நட்சத்திரம் முதல் பாதத்துக்கு வரும் ஸோ இதுதான் வந்து ராகு கேது மாற்றம் இது வந்து இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வருது இதற்கு அடுத்த ராகுகேது பயிற்சி பார்த்த இல்லையானா பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொதுவாகவே ஒன்றரை வருஷம் வந்து இந்த ராகு கேத்துக்கள் ஒரு ஒரு ராசியிலையும் இருக்கும் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்கு பதினெட்டு மாத காலமாகும் ஒரு நட்சத்திர பாதம் அதாவது ஒம்பது நட்சத்திர பாதம் கொண்டது ஒரு ராசி அந்த ஒரு நட்சத்திர பாதம் வந்து இரண்டு மாதங்கள் இதை எடுத்துக்கும் இந்த ராகு கேது இந்த ராகு கேது ரெண்டுமே பார்த்த இல்லையானால் துர்கிரகங்கள் அதாவது அசுப கிரகங்களாக சொல்லக்கூடியது அதாவது பாம்பே வலி இது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லாவற்றையும் பிடித்து பீடித்து ஆட்கொள்ளக்கூடிய பாம்புகள் ராகு ராகுவை விட கேது மிகவும் கொடுமையானது இது வந்து ராகு ராகுகேதுவினுடைய தன்மை ராகுவை பொறுத்தவரையும் பார்த்த ஆனால் அதாவது போக காரகன் அவர் வந்து ராகு வந்து எப்பொழுதுமே எல்லாத்தையும் அள்ளி கொடுக்குறவர் ஏதாவது எந்த ஒரு விஷயம் ஒரு ரூபாய் கிடைக்கிற இடத்துல நூறு ரூபாயை கிடைக்கக்கூடிய அளவுக்கு பண்ணக்கூடிய போக காரகன் எல்லாவற்றிலும் அபரிமிதமான விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பார் எல்லாமே வந்து ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகுனுடைய ஆட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல சரி கேதுவை பற்றி எடுத்தோமானால் எல்லா விஷயத்தையும் சுருக்குவார் தனிமைப்படுத்துவார் அசிங்கப்படுத்துவார் அதாவது கேவலப்படுத்துவார் எல்லாவற்றையும் தானே புரிந்து கொள்ள அளவுக்கு ஒரு எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அதுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை மூலக்கூறுகளை சென்று சென்று பார்க்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்து யோசிக்க வைப்பார் தன்னை தானே உணருதல் அப்படின்றது வந்து கேதுவனுடைய ஆதிக்கம் அதிகமாக பொருந்தியவர்களுக்கு நிச்சயமாக உண்டு இதைவரை பார்த்த இல்லையானால் ராகுவை பொறுத்தவர்களும் ஒன்றை நூறாக கூடியவர் ரொம்ப ரொம்ப பெருசா பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர் கேத்து நூறு இருந்ததுன்னா ஆகிடுவார் ஒன்னா இருந்தா மைனஸ் நூறு ஆகிடுவார் அந்த மாதிரி ரொம்ப சுருக்கக்கூடியவர் கூடியவர் அவர் இருக்கும் வீட்டையும் பார்க்கும் வீட்டையும் சுருக்கக்கூடியவர் கூடியவர் இந்த பொதுவாகவே ராகு கேது ரெண்டுமே துர்கிரகங்கள் ஆனால் சுவர்களுடைய பார்வையோ சுபர்களோடு சேர்ந்து இருக்குமேயானால் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அதை தவிர பார்த்தேனால் சுவர்கள்னு சொல்கிறத விட அவர்கள் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அவர்கள் ஆட்சி உச்சம் மூல மூலத்திரிகோண வீடுகளாக இருந்து அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் திடீர் ஜாக் பாட்டெல்லாம் அடிக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்படும் அதை தவிர பார்த்தேனால் ராகுவை பொறுத்தவர்களும் அதாவது வெளிநாட்டிலிருந்து வெளி மாநிலத்திலிருந்து வெளி ஊரிலிருந்து வெளி மதத்திலிருந்து இவர்கள் மூலியமாக உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டு வரும் திடீர் வேலை பிராப்திகள் வரும் வெளிநாட்டிலிருந்து வெளிநாடு போகக்கூடிய வேலை பிராப்திகள்லாம் நிறைய வரும் அது தவிர பார்த்த வெளியூர் வெளி போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும் ஆனால் கேத்துவை பொறுத்தவரையும் பார்த்த ஏன்னால் கேத்துவுக்கு பொதுவாகவே பார்க்கும்போது அது மருத்துவ கிரகம்னு சொல்லக்கூடியது மருந்து அது தவிர மயக்க நிலையை உருவாக்கக்கூடியது மயக்க ம மயக்க மருந்து இந்த மாதிரியான விஷயங்கள் போதை வஸ்துக்கள் போதை தரும் இடத்திலேயே ஒரு இடத்த விட்டு வெளியில் போகாமல் இருக்கக்கூடியது ராகுவும் போதை தருவார் போதைக்கு உண்டான பொருட்களுக்கு உண்டானது இது பண்றது ட்ரக் டிராஃபிக்கிங் இதெல்லாம் பண்ணுறதுக்கும் ராகு வேணும் கேத்து அந்த மூலப்பொருளாக இருப்பார் அதுதான் ரொம்ப விஷயம் ரெண்டு பேரும் பேருமே ஒரே இடத்துல வருவாங்க ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடுவாங்க ரொம்ப ஜாகிரதையாக அதில் இருந்து கணக்கு பண்ணணும் அது தவிர பார்த்தேன்னால் அதாவது இந்த பில்லி சூனியம் ஏவல் ஒருத்தர் வந்து பயமுறுத்துறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கேத்துவனுடைய ஜாலங்கள் அதிகமாக இருக்கும் ராகுவை பொறுத்தவரையும் அவர் சொல்லி அடுத்தவங்க கேட்டு மயக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த கரும்பாம்பு செம்பாம்புன்னு சொல்லுவாங்க ராகுவ கரும்பாம்புன்னு கேத்து வை செம்பாம்புன்னு சொல்லுவாங்க ராகுவுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருஷம் இந்த விம்சோத்திரி தசையில் கொடுத்துருக்காங்க கேதுவுக்கு ஏழு வருஷம் கொடுத்துருக்காங்க பதினெட்டு வருஷத்துல ஒருவருக்கு ராகு நல்லபடியாக இருந்து சுவர்களால் பார்க்கப்பட்டு அவருடைய இருந்த இடத்தினுடைய வீட்டினுடைய அதிபதி ஆட்சி உச்ச மூல திரிகோணம் திக்பலம் இந்த மாதிரியான விஷயங்கள் அடைந்திருந்தாரே ஏனால் நல்ல ஒரு யோகத்தை அந்த காலகட்டத்தில் கொடுப்பார் பார்த்தாலே பார்த்தலையானால் இந்த ராகு கேத்துக்கு ஆனால் ராகுக்கும் கேத்துவுக்கும் சிறு சிறு அதாவது பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவர்கள் இருக்கும் இடத்தின் மூலியமாக பிரச்சனை இருக்குமேயானால் அவர்களுக்கு என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கும்பொழுது ராகுவுக்கு எளிமையான பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ராகு காயத்ரி ராகு காயத்ரி அப்படின்றத சொல்கிறோம்னா ஓம் நாகத்வஜாய வித்மகி பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத்து நான் திருப்பியும் சொல்றேன் ஓம் நாகத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத்து அப்படின்றது ராகு ராகுகாயத்ரியும் கேதுதா காயத்ரி அப்படின்னு சொல்லக்கூடியது ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத்து அப்படின்றதையும் அதாவது திருப்பியும் சொல்றேன் ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி அப்படின்றது ஒரு நாளைக்கு ராகுவினுடைய காயத்ரி ஏழு முறையும் கேதுவனுடைய காயத்ரி நான்கு முறையுமாவது சொல்வதன் மூலியமாக ராகு கேத்துவுக்கு செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக சொல்றோம் அது தவிர பார்த்தல ராகு கேத்துவுக்கு வேற என்னென்ன அப்படின்னா ராகுவுக்கு உண்டான கடவுளாக சொல்லக்கூடியது வந்து இந்த பத்ரகாளி மிகுந்த கோபத்தில் இருக்கக்கூடிய ஆக்ரோஷத்தில் இருக்கக்கூடிய கடவுள்கள் அது தவிர ப பத்ரகாளி அதுக்கப்புறம் பார்த்த இந்த இது ஐயனார் அந்த மாதிரியான இதுவில் சொல்லுவோம் அது தவிர பார்த்த இந்த பிரத்யங்கரா இவங்கள்லாம் ராகுவுக்கு உண்டான தெய்வங்களாக சொல்லக்கூடியது அதுக்கப்புறம் பார்த்த நரசிம்மர் நரசிம்மர் ராகுவுக்கு உண்டான தெய்வம் ஏன்னா மிகுந்த கோபத்தோடு ஆக்ரோஷத்தோடு இருக்கக்கூடியவர் இதெல்லாம் வந்து இந்த தெய்வங்கள் எல்லாமே வந்து ராகுவுக்கு உண்டான பரிகார ஸ்தலங்களாக இந்த தெய்வங்கள் இருக்கக்கூடிய பண்ணலாம் அது தவிர பார்த்த இவர்களுக்கு எலுமிச்சம்பழம் மாலை எலுமிச்சம்பழம் இதுல வந்து நல்லெண்ணெய் விட்டு இது ஏத்துறது எண்ணெய் விட்டு திரி போட்டு வழக்கு ஏத்துறது அது தவிர பார்த்த பூஷணிக்காயை பூஷணிக்காய ரெண்டா கட் பண்ணி அதுல இருக்கிற சதப்பத்தை எடுத்துட்டு எண்ணெயை விட்டு ஏத்துறது இதெல்லாம் வந்து ராகுவுக்கு உண்டான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியது ராகுவுக்கு உண்டான எளிய பரிகாரங்களாக சொல்லக்கூடியது ஆஞ்சநேயர் அதாவது தலை மாறியவர்கள் அதாவது விநாயகரும் சரி ஆஞ்சநேயரும் சரி இவர்கள் ரெண்டு பேரையும் சொல்வாங்க அது தவிர வந்து சித்தர்கள் யோகிகள் ஞான குருமார்கள் குரு பீடங்கள் மடங்கள் இதெல்லாம் சொல்லக்கூடியது இந்த இந்த இடத்துக்கெல்லாம் போய் உங்களால் முடிஞ்ச படிப்புக்கு உண்டான ஏதாவது உங்களால் தானங்கள் செய்ய முடிஞ்சதே ஆனால் இந்த இடத்துல ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும் தவிர பார்த்தாலையானால் இந்த இது ஆர்டிசம் சைல்டு மனநலம் சற்று பேதழித்து குன்ற குன்றி இருக்கக்கூடிய குழந்தைகள் வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்ததை செய்யும் பொழுது கேத்து பகவானின் மூலியமாக வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக விடுதலை பெறலாம் ராகு வந்து கரும்பாம்பு கரு பாம்பு அப்படின்னு சொல்றதுனால கரு நீளம் அவருடைய கலராக சொல்லக்கூடியது அதே மாதிரி பார்த்த கருப்பு உளுந்து அது அவருடைய தானியம் கேத்துவுக்கு பார்த்த மல்டி கலர் அதாவது பல க வண்ணங்களை கொண்ட ஷர்ட்டு இல்லைன்னா பல வண்ணங்களை கொண்ட விஷயங்களை தானம் பண்ணிங்கன்னா கேத்துவுக்கு பிரீத்தியாக சொல்லக்கூடியது கேத்துவுக்கு வந்து கொள்ளு அது வந்து தானமாக கொடுக்கறதோ கொள்ளு வந்து தானமாக இது பண்ணுறதோ அது அந்த தானியம் வந்து வந்து கேதுவுக்கு உண்டானது ராகுவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சூதாட்டம் கேளிக்கை மையம் அதை தவிர பாறு அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ராகுவினுடைய இடத்தின் கட்டுப்பாட்டை கொண்ட ஒருவர் கேத்துவுக்கு வந்து மடம் அதை தவிர வந்து இது தப்போவனம் இந்த மாதிரியான விஷயங்கள் அதை தவிர தனித்து இருக்கக்கூடிய இடங்கள் அதை தவிர வந்து இந்த தவம் செய்யும் இடம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேத்துவனுடைய இடமாக சொல்கிறாங்க இது தவிர பார்த்த இல்லையானால் இந்த ராகுவுக்கு ராகுவுக்கும் கேத்துவுக்கும் மூணு பதினொன்று பார்வை இருக்குன்னு சில ஜோதிட கிரந்தங்கள் சொல்கிறது அதாவது இப்போ பார்த்த இல்லையானால் கும்பராசியில் ராகு இருக்கிறதுனால மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய மேஷத்தையும் தனுசு அப்படின்ற ஒம்ப பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கறது ராகு கேத்துவை பொறுத்தவர்களும் மிதுனத்தையும் துலாத்தையும் பார்க்கும் அவர் இருக்கும் வீட்டிலிருந்து மூணு பதினொன்று ஏழாம் இடத்தை எல்லா கிரகங்களும் பார்க்கும் ஏன்னா சம சப்தம பார்வை உண்டு அப்படின்றத சொல்கிறது சரி இப்போ வந்து ராகு பத்தி பேசணும்னா பேசிட்டே இருக்கலாம் கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கூட கண்டினியூஸ் பேசலாம் ஆனால் கா இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் முறை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் அதை தவிர தனியாகவே ராகுவுக்குன்னு ஒரு ஆஃப் அனவர் ஒன் ஹவர் வீடியோ தனியாக போடுறேன் நான் பார்ட் ஒன் பார்ட் டூன்னு தனியாக போடுறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த ராகு கேத்து பயிற்சியின் மாற்றங்கள் ஏற்றங்கள் என்னென்ன அவர்களுடைய பார்வை என்னென்ன என்ன பரிகாரங்கள் செய்யலாம் என்ன கோயிலுக்கு போகலாம் அப்படின்றத பார்ப்போம் இந்த சேனல் என்னுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கவங்க உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நீங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற மொபைல் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் உங்களுடைய பிறந்த நேரம் தேதி உங்களுடைய பிறத்தின் பிறந்த இடம் டேட் ஆஃப் பர்த் டைம் ஆஃப் பர்த் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் வரலாம் அனுப்புங்க சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் ஏன்னா லக்ன சந்தி பாத சந்தி இதெல்லாம் பார்க்கணும் சந்திரனுடைய சந்தி இருக்கா என்ன ஏதுன்னு பார்க்கணும் இதற்கு காரணம் என்ன அப்படின்னா பல வகையான பஞ்சாங்கங்களை உபயோகப்படுத்துறா பஞ்சாங்கங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய இடமும் வந்து பல இடங்கள் மாறுபடும் அதாவது ஸ்ரீரங்கத்து பஞ்சாங்கத்துல டெல்லியில் பிறந்த குழந்தைகளுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அவங்க வந்து மிருகசிரீரச நட்சத்திரம் அப்படின்னு நினைச்சுட்டு இருப்பாங்க இரண்டாம் பாதம் அப்படின்னு நினைச்சுட்டு இருப்பான் ஆனால் பார்த்தலையானால் மூணாம் பாதத்துல மிதுன ராசியில இருப்பான் இந்த அவள் வந்து ஐம்பது வயசு ஆயிட்டு இருக்கும் ரிஷபராசிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பான் ஆனா மிதுனா சீ பிறந்திருப்பான் ஸோ இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் நிறைய இருக்குது அதனால உங்களுடைய ஜாதகத்தை நானே போட்டு அதன் வழியாக சந்தி இருக்கான்றதை பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்கள் என்ன ஏதுன்றதை டிஸ்கஸ் பண்ணுறேன் அதற்குண்டான உண்டான கட்டணம் என்னன்றது போடுறேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க சரி இப்போது ராகு கேதுவின் பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ரிஷபம் கிருத்திகை ரோக நிவரேசிய ரிஷம் இந்த மூன்று நட்சத்திரமும் ஒன்பது பாதங்களை ராசி ராசியின் சொல்லக்கூடியவர் நம்ம வந்து ராகு கேத்துவினுடைய மாற்றங்கள் மாற்றங்கள் பயிற்சிகளை பற்றி பார்க்க வந்திருக்கும் சுக்கரனை பொறுத்தவரும் இந்த சனி சுக்ரன் கேது மற்றும் புதன் இவர்கள் எல்லாமே பொருள் அணியில் வராங்க சுக்ரனை பொறுத்தவரையும் சுக்ரன் தான் வந்து இந்த பொருள் அணியினுடைய தலைவராக சொல்லக்கூடியவர் அதனால பார்த்தாலே இல்லையென்னா ராகுவிற்கு உகந்த ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சனி சுக்கரன் இவாள்லாம் வந்து உகந்த கிரகங்கள் அதனால ராகுவும் சுக்ரனும் சேர்ந்து இருந்தால் பெரிய கலைத்துறையிலாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக வரும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்த இல்லையானால் கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு அபரிமிதமான ராஜயோகத்தை கொடுக்க போகிறது ஏன்னா பத்தாம் இடத்துல போய் ராகு உட்காந்துருக்கார் தொழில் ஸ்தானத்துலேயே போய் உட்காந்துருக்கார் இதன் மூலியமாக இவ்வளோ நாள் வேலை இல்லாமல் இருந்த சின்ன க சின்ன திரை பெரிய திரை கலைஞர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதே மாதிரி பருத்தி ஆடை அந்த வியாபாரம் செய்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த நூல் இண்டஸ்ட்ரி இதை வச்சுருக்கிறவங்க துணி இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க இந்த துணியெல்லாம் பண்ணுறவங்க அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் வைர வியாபாரம் அவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வான ஊர்தி இதில் வந்து கம்யூனிகேஷன் பாகம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்றவங்க மெடிசனில் டாக்டருங்க வந்து சூப்பர் ஸ்பெஷாலிட்டி சர்ஜரி அதாவது இந்த முகம் அறுவை சிகிச்சை அதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா அவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் ஏன்னா சுக்கரனுடைய இடத்துல சுக்கரனை பொறுத்தவரும் ராகு அதீதமாக ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் இருந்தாலும் ராகு சுக்கிரனுடைய காம்பினேஷன் அந்த பெண்களை எதிர்பாரின தவிர நாடி செல்லக்கூடியதை காட்டும் அது ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லா விதமான ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது ராகு சுக்கரனுடைய காம்பினேஷன் அது தவிர பார்த்தேன்னா இந்த வாட்டி ராகு ராகு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வர்ற பத்தாம் இடத்துல பார்த்தேன்னா ஆட்சி பெற்ற சனி வேற இருக்கார் உங்களுடைய தொழில் ஸ்தலம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும் இண்டஸ்ட்ரி வச்சிருக்கிறவங்க அதை தவிர வந்து இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கிறது இண்டஸ்ட்ரியில பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதுவும் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில இந்த இந்த மதுபானங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் திடீர் பண யோகம் ராஜயோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையும் பார்த்து இல்லைன்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போறார் பணம் வரவருக்கு பஞ்சம் இருக்காது அதை தவிர பார்த்தேன்னா பன்னெண்டாம் இடத்தை ராகு பாக்குறோம் ராகு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பாக்குறாரு இதன் மூலியமாக வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும் வெளிநாட்டிலிருந்து திடீர் பண வரவு வரும் அந்நிய முதலீடு எதிர்பார்க்காத அளவிற்கு வந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நீங்க திடீர்னு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் வெளிநாடு டிராவல் போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் உண்டு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வருவீங்க ஒன்றரை வருஷத்துக்குள்ள ஒரு நாலஞ்சு தினம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த பத்தாம் இடத்துல பொதுவாகவே ராகு எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தினுடைய அதிபதி ஆட்சி உச்சமோ மூல திரிகோணமோ திக்பலமோ பெற்றிருந்தால் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இங்கே சனி வந்து மூல திரிகோணம் வீட்டில் ஆட்சி பெற்று போயிருக்கார் இதனால் பார்த்தேன்னால் அபரிமிதமான ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர பார்த்தேன்னா ஒரு பத்து நாளில் வந்து குருவும் மாறிடுற குருவும் வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து ரெண்டாம் இடத்துல வந்து குருவே வந்து ராகுவை பார்க்கறதுனால கோதண்ட ராகுவா குரு அதாவது ராகு மாறிடுறார் இதனால வந்து எல்லாவற்றமான சுப நிகழ்ச்சிகள் சுப விசேஷ காரியங்கள் தொழிலில் வந்து அபரிமிதமான பண வரவிற்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சரி பண வரவிற்கு பஞ்சம் இல்லை ஏற்கனவே சொல்லட்டும் அது தவிர பார்த்தேன் இந்த படிக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா நாலாம் இடத்துல வந்து கேத்து போகவான் இருக்கார் அதனால மறதி கொஞ்சம் அதிகமாகும் இதனால ஒரு அதாவது நூற்றுக்கு நூறு எடுக்கணும்னா இரநூறு பர்சன்ட் வந்து உடல் உழைப்பு போடணும் இரநூறு பர்சன்ட் மைண்ட் ஃபோக்கஸ்டாக இருக்கணும் ஏன்னா டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகமாக வரக்கூடிய காலகட்டம்

வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வீடு விற்க வேண்டிய காலகட்டமாகவும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு இவ்வளவு நாள அஞ்சாம் இடத்துல இருந்தார் கேத்து அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துக்கு வந்து விடுறோம் நாலாம் இடத்துக்கு வர்றதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த அரசியல் செல்வாக்கில் இருக்கிறவங்க அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் ஏன்னா அவருடைய தொழிலில் பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா ராகு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்க்கறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் எட்டாம் இடத்த குருவும் சேர்ந்து பார்த்துட்றோம் இந்த வருஷம் மொத்தமே அப்படிதான் இருக்கு அதனால வந்து பார்த்த நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய பாகியத்தை உங்களுக்கு கொடுப்பார் வெளிநாடு போயிட்டு வெளிநாட்டினுடைய செலாவணி வெளி அந்நிய செலாவணி உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நிச்சயம் வந்தே தீரும் ஷேர் மார்க்கெட்டு அதை தவிர வந்து திடீர் பணம் வர வரக்கூடிய எல்லா இடமும் இன்சூரன்ஸு ஷேர் மார்க்கெட்டு ரேஸு லாட்ரி இது எல்லாமே உங்களுக்கு திடீர் என்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீங்கள் எதிர்பாராத இடத்துல இருந்து திடீர் பண வர வரும் சரி கேத்து நாலாம் இடத்துல இருக்கிறதுனால மனசை கொஞ்சம் பிளேசப்படுத்துவார் கான்சன்ட்ரேஷனை டிஸ்ட்ராக்ட் பண்ணுவார் இந்த போகம்லாம் கிடைக்கிறதுனால அதன் மூலியமாக டிஸ்ட்ராக்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறார் அவர் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் கேது பார்க்குறார் ரெண்டாம் இடத்தை கேது பார்க்கறதுனால சற்று குருவியே அவர் பார்க்க போகிறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது பேச்சில் நல்ல நளினம் இருக்கும் பேச்சில் ஆன்மீகத்தன்மை இருக்க கூடிய வாய்ப்புண்டுசிக்க ஆறாம் இடத்தை பார்க்கிறார் புதுசா கடன் வாங்குவீங்க சுபத்துக்கு கடன் வாங்குவீங்க சுப காரியங்கள் நடக்கிறதுக்கு கடன் வாங்கிய மொத்தத்துல பாத்தீங்களேனா இந்த வருஷத்துல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் மொத்தத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு தொழிலில் பெரிய அபிவிருத்தி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போவது பத்தாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால குருவின் பார்வையும் இருக்கிறதுனால உங்களுடைய தொழில் பன்மடங்கு உயரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு வெளி வெளி ஊர் வெளி மாநிலம் சென்று அங்கிருந்து வெளி மதத்தினவரும் வெளிநாட்டவர் மூலியமாக உங்களுக்கு மூலதனம் அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக அமையும் ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு போய்ட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கலைத்துறையில் இந்த கம்யூனிகேஷன் அந்த கிராஃபிக்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமாக கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் சிஜிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்களெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போனது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு தடவைக்கு பத்து தடவை நல்லது மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வீடு விற்க வேண்டிய கட்டாயம் வந்தது ஏனால் வீடு கொஞ்சம் கம்மியான விலை போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தாயின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருங்க இதை தவிர வந்து பார்த்தேன் இந்த ராகு கேத்துவுக்காக சென்னையில் இருக்கக்கூடிய கோல விழியம்மன் கோவிலுக்கு ஒரு ரெண்டு தரமாவது போயிட்டு வாங்க உங்களுடைய வாழ்வில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் தொண்ணூறு விழுக்காடு பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு